Hi, hello, வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தம்பி, சின்ன தம்பி சுபம்னுடைய ஸ்கூலுக்கு வந்து அவனை வந்து ஸ்கூலில் வந்து கூப்பிட்டு போகிறதுக்காக வந்திருக்கேன். ஃபேஸ் கார்ட் அவர் வந்து கை வந்து உடஞ்சி போய் வந்து கட்டு போட்டுட்ருக்காரு. ரொம்ப நாளைக்கு அப்புறம், எத்தனை நாளைக்கு அப்புறம் ஸ்கூலுக்கு வந்திருக்காரு?
இல்லை, 2-3 வாட்டி வந்துக்கிறேன்.
இதுக்கு முன்னாடி வந்திருக்கல? 2-3 டைம் வந்திருக்காரு. இப்போ விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சிட்டு தம்பி வந்து இன்றைக்கி தான் ஸ்கூலுக்கு வந்திருக்காரு. தம்பியை வந்து ஸ்கூலில் வந்து கூப்பிட்டு போகிறதுக்காக வந்திருக்கேன். தம்பியினுடைய ஸ்கூலில் பார்க்கலாம். ஸ்கூல்லாம் காட்டுறேங்க, நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். இதுதான் இந்த ஸ்கூல், இதுதான் தம்பியினுடைய ஸ்கூல். இது வந்து மெயின் கேட்டு. இந்த ஸ்கூல் நேம் பார்த்தீங்கன்னா அமிர்தா வித்யாலயா. நான் அமிர்தா வித்யாலயா ஸ்கூல் ஃபோட்டோ கலந்துங்க. அமிர்தா வித்யாலயா ஸ்கூல் நேம். இந்த ஸ்கூலில் தான் எங்களுடைய அண்ணனுடைய தம்பிங்க வந்து 2 பேர் படிச்சுட்டு இருந்தாங்க. இல்லை, 3 பேரும் படிச்சுட்டு இருந்தாங்க. 2 பேரும் வந்து ஸ்கூல் முடிச்சுட்டு வந்து காலேஜ் போயிட்டாங்க.
லைவ் வீடியோவா?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நானும் வந்து இந்த ஸ்கூலில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு 8, 9, ஒரு 9 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஸ்கூலுக்கு வந்து பசங்களாம் வந்து கூட்டின்னு வந்து விட்டுட்டு கூட்டின்னு போகிற வேலையை வந்து நானும் பார்த்துட்டு இருந்தேன். காலையில் வந்து விட்டுட்டு போவேன், சாயந்தரம் வந்து கூப்பிட்டு போவேன்.
இங்கே இருக்கிற வியூஸ்லாம் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க. நல்லா ஃபுல்லாக காட்டுறப்ப கேமரா
இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து என்ன சொல்கிறது,
இயற்கையோட
சொல்லுங்கள்,
இயற்கை அப்படியே ஃபுல்லாக கவர்ந்த மாதிரி, பூமி மேலே ஒரு பச்சை
கவர்ந்த மாதிரி இது வந்து சிட்டியினுடைய அவுட்டரில் தான் இருக்குது. இது சுற்றி பார்த்தீங்கன்னா பில்டிங்காக இருக்குது. நான் லாஸ்ட் டைமாக வந்து இந்த ஸ்கூலுக்கு, நான் அந்த ஸ்கூலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10 வருஷத்துக்கு அப்புறம் தான் இந்த ஸ்கூலுக்கு வந்திருக்கேன். வந்துட்டு தான் பார்த்தீங்கன்னாக்கா தம்பியை கூப்பிட்டுட்டு போகிறதுக்காக வந்திருக்கேன். தம்பி ஆய் சொல், ஆய் சொல்லுங்க. இதுதான் தம்பி. இவர் நேம் வந்து ஸ்கூல் எத்தனாவது படிக்கிற?
7.
7th standard படிச்சுட்ருக்காரு. ஸ்கூல் விட்டு ஆஃப் அன் ஹவராக வெயிட் பண்ணிகிட்ருக்காரு. அவர் வந்து வரவுல வந்து ரயில்வே கேட் போட்டாங்க. அதனால் வந்து கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. தம்பி வந்து ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தார். ஓகே தம்பி, பாய் சொல்லுங்கள்.
பாய்.
பாய்.